ஓம் குருவே பிரம்மா, குருவே திருமால், குருவே சிவன், குருவே பரபிரம்மம், குருவே பஞ்சபூதம், குருவே ஐம்புலன், குருவே சரணம், குருவே வணக்கம். இன்று நாம் மிகவும் அற்புதமான ஒரு தகவலை தெரிஞ்சிக்க போகிறோம். தற்சமயம் இந்த அக்டோபர் மாதத்தில், அதாவது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய கந்த சஷ்டி விழாவை பற்றி நம்ம இன்றைக்கி தகவலை தெரிஞ்சுக்கலாம். கந்த சஷ்டி விழா அப்படின்னு சொல்லி எல்லா கேலண்டர்லேயும் பார்த்துருப்போம். கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க இல்லையா? உண்மை என்ன அப்படின்னா, என்ன பார்வையில் கந்த சஷ்டி விரதம் கிடையாதுங்க, கந்த சக்தி விரதம். கந்த சக்தி விரதம் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்கணும். ஏன் அப்படின்னா, முருகன் தமிழ் கடவுள், ரைட்டா? தமிழ் அழகு வடிவானவர் முருகன், தமிழ் கடவுளானவர் முருகன். ஸோ அதனால் வடமொழி எழுத்து எப்படி இதில் நுழைஞ்சதுன்னு எனக்கு தெரியல. உண்மை என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாமே அந்த கந்த சக்தி விரதத்தோடைய வரலாறு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நான் நம்புகிறேன். அதாவது பிரம்மாவுடைய இரண்டு மகன்கள் இருந்தாங்க, தட்சகன், காசிபன். இந்த தட்சகன் காசிபன் இரண்டு மகன்கள் வந்து பிரம்மாவோட பிள்ளைகள் இல்லையா? ஸோ பிரம்மா என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்கள் வந்து நெடுநாட்கள் நல்லா வாழணும் அப்படின்னா நீங்கள் சிவன் நோக்கி தவம் புரிங்க, சிவன் உங்களுக்கு அருள் புரிவார், உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் நீங்கள் கேட்டு நெடுநாட்கள் நல்லா வாழணும்னு சொல்லி அறிவுரை கூறியிருப்பாங்க. அதன்படி என்ன பண்ணியிருப்பாருன்னா, தட்சகன் வந்து சிவன் நோக்கி பயங்கரமான ஒரு கடும் தவம் வந்து புரிஞ்சிருப்பார். அந்த சிவன் தவத்தின் மெச்சி சிவபெருமான் வந்து அவருக்கு வேண்டிய வரங்களையும் தந்திருப்பாங்க. அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, சிவன் வரம் கொடுத்து விட்டால் அதுக்கு மிஞ்சிய தடுப்பார் யாரும் இல்லை இல்லையா? ஸோ அதனால் ரொம்ப தவறுகள் செய்ய ஆரம்பித்த உடனே சிவன் என்ன பண்ணுவார்னா, வீரபத்ரராக அனுப்பி அவரை வந்து தட்சகனை வதம் பண்ணிடுவார். ஸோ இரண்டாவது மகனாக காசிபன் என்ன பண்ணுவார்னா, ஸோ அவரும் பல யுகங்கள் வந்து தவம் இருப்பார். இதில் பல வரம் பெற்று ரொம்ப எப்பயுமே வறுமையில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு சாப்பாடை வீண் பண்ண மாட்டோம், காசு வந்து அதிகமாக செலவு பண்ண மாட்டோம், கச்சிதமாக எல்லாமே பக்குவமாக பார்த்து பார்த்து செலவு பண்ணுவோம். ரொம்ப சிக்கனமாக வாழ கற்றுக்கிடுவோம். வறுமையில் இருக்கும் பொழுது காசே இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவோம், ரொம்ப வறுமையில் ரொம்ப சிக்கனமாக எளிமையான வாழ்க்கையை வாழ கற்றுக்குவோம். கரெக்டாக ஒரு சின்ன துணி கிழிஞ்சிருந்தால் கூட நம்ம அதை அப்படியே தைச்சி தைச்சி நம்ம போட்டுக்குவோம். ஒரே செருப்பு ரொம்ப தேஞ்சு போனால் கூட வச்சிட்ருப்போம். ஒரு அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக ரொம்ப சிக்கனமாக வாழ கற்றுக்குவோம். இதுவே நிறைய பணம் இருக்குன்னு வச்சுக்கிங்க, அப்போ என்ன பண்ணுவோம், எல்லாமே ஹைஃபையாக ரொம்ப இந்த கொஞ்சம் ஒரு நூல் போயிருந்தா கூட தூக்கி போட புது துணி, ஒரு பேனா இருக்கும் பொழுது இன்னொரு பேனா வாங்கு, ஏதோ ஒன்று ஆடம்பரமாக வாழ முயற்சி பண்ணுவோம். இருந்தாலும் இன்னும் மேம்பட்டு வாழ முயற்சி பண்ணுவோம். 10 ரூபாய்க்கும் சாப்பிடலாம், நம்ம வயிறு நிறையறதுக்கு 40 ரூபா சாப்பிட்டா போதும் அப்படின்னு நம்ம ஒரு காலத்தில் ஒரு டீ பன் வந்து நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்த காலமெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஒரு நேரத்துக்கே 1000 ரூபா 2000 ரூபாலாம் செலவு சாதாரணமாக பண்ணக்கூடிய தன்மையை நம்ம கண்ணு முன்னாடி நம்மளே பார்க்குறோம் இல்லையா? ஒரு ஒருத்தருமே அதை அனுபவிச்சிருப்போம். காசே இல்லாதப்போ ரொம்ப வறுமையில் இருக்கப்போ ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு போன காலமெல்லாம் போயிட்டு உடனே என்ன பண்ணுவோம், காசு வந்துருச்சுன்னா எடு நல்லா பெரிய ஹோட்டலாக பாரு, நல்லா செலவு பண்ணு, அந்த மாதிரி நம்ம காசை வீண் பண்ணி நம்ம எளிமையை தாண்டி போயிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவரும் என்ன காசிபன் என்ன பண்ணுவார், வரமெல்லாம் வந்துடுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருப்பார். ஸோ பல துன்பங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அதனால் அந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார், அசுரகுரு. அசுர குரு அந்த அசுர குலத்தோட தலைவன் வந்து சுக்கிரன். அவர் வந்து ஒரு மாயை வடிவில் ஒரு பெண் அனுப்புகிறாரு. ஸோ இதனால் என்ன பண்ணுறாரு, நம்ம காசிபன் வந்து அந்த பெண்ணோட அழகுல மயங்கிடுறாரு. ஸோ இதனால் என்னாச்சு, தவ வலிமையெல்லாம் போயிடுது. ஸோ இந்த காசிபன் மாயையான அந்த பெண் 2 பேர்த்துக்கும் வந்து 4 பசங்க, 3 பசங்க ஒரு பொண்ணு பிறக்கிறாங்க. ஸோ அதில் 3 பசங்க ஒரு பொண்ணு. அதில் வந்து சூரபத்மன் அப்படிங்கிற ஒருத்தர், சிங்கன் அப்படின்னு ஒருத்தர், அதாவது சிங்க முகத்துடைய பிறந்தவர் வந்து சிங்கன், யானை முகத்தோட பிறந்தவர் வந்து தாரகன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஆட்டுத்தலையோட பிறந்தவர் வந்து அசுமுகி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறாங்க. ஸோ 3 பசங்க ஒரு பெண் பிறக்கிறாங்க. இந்த 3 பேர்த்துக்குமே இவர் காசிபன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தவபலிமையில இழந்துடுறாரு இல்லையா? ஸோ அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் 4 பேருமே வந்து சிவன் நோக்கி தவம் புரிங்க, ரொம்ப கடுமையான தவத்தை மேற்கொள்ளுங்க, உங்களுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான வரங்கள் கிடைக்கும், நீங்கள் அதை வச்சு நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழுங்கிற மாதிரி அறிவுரை சொல்லியிருப்பார் அப்பா சொன்ன மாதிரி. ஆனால் என்ன, நல்ல வழியில் பயன்படுத்திக்கல இல்லையா? ஸோ அதனால் இப்போ சூரபத்மன் என்ன பண்ணுறாரு, கிட்டத்தட்ட ஒரு 100 108 யுகங்களாக, யுகங்கள்ங்கிறது பல நூறு ஆண்டுகள், பல கோடி ஆண்டுகள் சேர்ந்தது. ஸோ பல யுகங்கள் தவம் செய்து சிவனை நோக்கி தவம் செய்தார். அப்போ அவருக்கு வந்து ஒரு வரம், என்ன வரம் அப்படின்னு சொல்லி சிவன் கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், எனக்கு சாகா வரம் வேண்டும், எனக்கு வந்து சாவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை வந்து சிவபெருமான் அவர்கள்ட்ட கேட்பாங்க. அப்போது சிவபெருமான் என்ன சொல்லுவாங்க, இந்த பூமியில் பொறுத்த வரைக்கும் ஒன்று உருவாக்கப்படுகிறது என்றால் அது அழிந்தே தீர வேண்டும், அதே மாதிரி பிறந்தால் இறந்தே தீர வேண்டும், அதனால் இறக்காமல் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, எந்த வழியில் உன்னோட அழிவு வரணுங்கிறத வேண்டிக்கோ, அதை வேணால் என்னால் செஞ்சு தர முடியுங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போது வந்து சூரபத்மன் என்ன பண்ணுவார், ரொம்ப சாதுரியமான ஒரு அழிவு கேட்பார். அதாவது பெண் வயிற்றில் பிறந்த குழந்தையால் என்ன அழிவு வரக்கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், எந்த குழந்தை யாராக இருந்தாலும் சரி அம்மாவோட வயிற்றுலேருந்து தான் நம்ம பிறந்து வருவோம். ஸோ அப்போ என்ன பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கவே வாய்ப்பு இல்லை. அப்போ நம்மளை அழிக்கவே முடியாது. அப்போ நம்ம வந்து சாகாத வரத்தோட எப்பயும் நெடு நாட்கள் வாழ முடியும். அப்போ நம்மளுக்கு அழிவே கிடையாதுங்கிறத ஒரு கணக்கில் வந்து சூரபத்மன் வந்து சிவன்கிட்ட வரம் வாங்கிடுவார். அதாவது பெண் வயிற்றில் பிறந்த குழந்தை என்னை வந்து அழிக்கக்கூடாது, எந்த ஒரு பெண் வயிற்றுலையும் வந்து குழந்தை பிறந்தவங்களால் எனக்கு அழிவு நேரக்கூடாது அப்படின்றது தான் அவருடைய வரம். ஸோ அப்போது என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? எப்படியா இருந்தாலும் வயிற்றுலேருந்து குழந்தை வந்தால் தானே வந்து அந்த குழந்தை தானே வளர்ந்து அழிக்க முடியும். ஸோ அப்போ அழியவே வாய்ப்பு இல்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவருக்கு தெரிஞ்சு போச்சு இனி நம்மளுக்கு அழிவே கிடையாது அப்படின்ட்டு அந்த வரத்தை வாங்கிட்டதுனால தேவலோகம் பல பல துன்பங்கள், ஏன்னா அழியவே மாட்டோங்கிறப்போ எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அப்போ நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறாரு, நிறைய தொந்தரவுகள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, சிவன் வந்து நெற்றிக்கண்ணிலிருந்து நெற்றிக்கண் திறந்து நெருப்பை வந்து விடுறாரு. ஸோ அந்த நெருப்பு, அந்த வாயு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த நெருப்பை வந்து சரவண பொய்கையில் வந்து 6 விதமாக வந்து தாமரை இதழ்களில் விடுறாங்க. ஸோ அப்படி விடும் பொழுது என்ன ஆகும்னா, கார்த்திகை பெண்கள் எல்லாருமே அந்த 6 குழந்தைகளாக அந்த நெருப்புலேருந்து பிறந்த அந்த உருவம் வந்து வளர ஆரம்பிக்குது. அதை வந்து கார்த்திகை பெண்கள் வந்து பாதுகாக்கிறாங்க. அந்த கார்த்திகை பெண்கள் அப்போ இவர் வந்து நெற்றிக்கண்ணில் இருந்தானே பிறந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த குழந்தைகளாக 6 நெருப்பு பிளம்பும் 6 குழந்தைகளாக உருவாக்கம் ஆயிடுது. ஸோ அப்போது அங்கேருந்து வாயு பகவான் என்ன பண்ணுறாரு, அந்த சரவண பொய்கையில் 6 விதமாக கார்த்திகை பெண்கள்கிட்டையும் கொடுத்து வளர்த்த ஆரம்பிக்க. அவர் எல்லாமே யார், முருகனாக இப்போ நம்ம வணங்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ எல்லாமே நெருப்போட அம்சமாக நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போது பார்வதி தேவி வந்து அந்த 6 பேர்த்தையும் அணைக்கும் பொழுது ஓர் உருவமாக உருவாக்கிடுறாங்க. அதை நம்ம கந்தன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கரெக்டாக? ஸோ இதுதான் அதை பின்புல ஒரு வரலாறு. ஸோ இப்போ என்ன ஆகிடுது, அவர் வந்து பெண்ணோட வயிற்றில் பிறக்கலை, பார்வதி தேவியோட சக்தியும் வந்து அவர்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ வந்து ரொம்ப தொந்தரவாயிட்டதுனால ஃபஸ்ட்டு முருகன் என்ன பண்ணுறாரு, கந்தன் என்ன கந்த சஷ்டி இல்லையா, கந்தத்தை சக்தி. ஸோ அப்போது இவர் சிங்கமுகன், தாராசுரன், ஸோ இவங்களெல்லாம் வந்து மீதி இருக்கக்கூடிய இதர இவர் கூட இருக்கவங்கள அஜமுகி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, 5 நாளாக அவர் வந்து வதம் பண்ணுறாரு, முருகன் வந்து வதம் பண்ணுறாரு. ஸோ 6வது நாள் என்ன பண்ணுறாரு, சூரபத்மனையும் நம்ம அழிக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து முறையிடும் பொழுது சூரபத்மையும் நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இவர் சூரபத்மன் அழிக்கிறதுக்கு முன்னாடி வீரபாகு அப்படிங்கிறவர் வந்து தூது விடுறாரு. வீரபாகு அப்படிங்கிறவரை வந்து முருகப்பெருமான் வந்து தூது விடுறாரு. இந்த மாதிரி வந்து அழிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், விட்டுடுங்க, யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவர் வீரபத்மன் என்ன பண்ணுறாரு, வீரமகேந்திரபுரி அப்படின்னு ஒரு ஊரையே, ஒரு பெரிய நகரத்தை உருவாக்கி அங்கே வசிக்கிறாரு.
ஸோ இவர் வந்து எல்லாரோட துணையும் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து தான் நம்ம முருகன் அங்கெல்லாம் போய் பார்க்கும் பொழுது சிறுவனை வந்து அழிக்கிறதுக்கு மனம் இல்லை அப்படின்னு சொல்லி சூரபத்மன் வந்து சொல்லியிருப்பார். அப்போது சூரபத்மன் அந்த சொன்ன வார்த்தை, அது முன்னாடி நம்ம படத்தில் கூட பார்த்துருப்போம் இல்லையா? சிறுவன் பொடியன் அப்படின்ற மாதிரி டைலாக் வந்திருக்கும். ஸோ அது என்னென்னா, சூரபத்மன் வந்து ஒரு சின்ன பையன்லாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போ முருகன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ கொடூரமான ஒரு குணங்களை உடைய இவரிடத்துலையுமே வந்து ஒரு கனிவான மனம் இருப்பதை வந்து அவர் முருகப்பெருமான் வந்து புரிஞ்சிக்கிறாரு. இவ்வளோ கொடூரம், இவ்வளோ தொந்தரவுகள் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேரை அழிச்சிருக்காங்க, இவ்வளோ பேரை நம்ம தொந்தரவு பண்ணி இத்தனை கொடூரங்கள் செய்தாலுமே அவர் மனதிற்குள்ளேயும் ஒரு சிறு வந்து கனிவான ஒரு குணம் இருக்கிறது. ஸோ அப்போ வந்து நம்ம இவர் வந்து அழிக்கக்கூடாது, என்ன பண்ணணும், ஆட்கொண்டுக்கணும், நம்ம கூட சேர்த்திக்கணும், அதாவது நம்மளுடைய அருளை கொடுக்கணுங்கிறது அவர் ஒரு எண்ணமாக இருந்தது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சூரபத்மனுக்கு தன்னுடைய உண்மையான சுரூபத்தை காமிக்கிறாரு, ஞான வடிவத்தை காமிக்கிறாரு. அதில் வந்து என்ன பண்ணுறாரு வீரபத்மன் வந்து அவரோட ஆணவம் வந்து அழிந்துருது. பொய்யான ஒரு அந்த கோபம், பொய்யான வீரம், ஸோ இதெல்லாம் தான் வீரம் நினச்சிட்டு இருந்தார் இல்லையா? ஒருத்தரை தொந்தரவு பண்ணுறது தான் வீரம்னு நினச்சிட்டு இருந்தார். ஒருத்தரை வந்து தீய வழியில் வந்து தொந்தரவு பண்ணுறது எல்லாமே, எதெல்லாம் அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணுற மாதிரியான விஷயங்களோ இதெல்லாமே தான் இதுதான் வீரம்னு நினச்சிட்டு இருந்த அந்த சூரபத்மனை வந்து அவரோட ஆணவம் வந்து முற்றிலுமாக அழிந்து இவருக்கும் ஞானம் வந்துட்டதுனால அவர் என்ன பண்ணுறாரு, இனி நான் வந்து உங்களுக்கு தன்னோட மனசை வந்து மாற்றிக்கிறாரு. கரெக்டாக மாற்றிக்கிறாரு. ஸோ அந்த சமயத்தில் வந்து முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட ஞான வடிவத்தை இவர் காமிச்சது எதுக்காக, ஆட்கொண்டுக்கிறதுக்காக தான். ரைட்டா? ஸோ அது வந்து ஞாபகத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அதாவது நான் நம்மளோட ஞான உருவ ஸ்வரூபத்தை வந்து பார்த்ததை வந்து மைண்டில் வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த நினைவு மட்டும் அழிச்சிருப்பார். அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நினைவுகளை இவர் மாறின நினைவும் சேர்ந்து அழிஞ்சு போயிடுது. ஸோ அப்போ என்ன ஆயிடுத்து, நம்ம ஆணவம் நம்மக்கிட்ட அழிஞ்சது அப்படிங்கிறதே அவர் புரிஞ்சிக்கல. ரைட்டா? மறுபடியும் என்ன பண்ணுறாரு, தொந்தரவு பண்ணுறாரு. ஸோ அப்போ வந்து மாமரமாக மாறி அந்த மாதிரி தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ரைட்டா? ஸோ இவர் ஆட்கொன்றதை வந்து மாமரமாக மாறிடுறாரு. ஸோ மாமரமாக மாறுற பட்சத்தில் சக்தி அந்த சமயத்தில் வந்து சக்தி பார்வதி தேவியாக இருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அப்பயும் அவரோட நினைவுகள் போயிட்டதுனால மறுபடியும் என்ன பண்ணிடுவார், தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருவார். ரைட்டா? ஸோ அவர் அந்த நம்ம திருந்திட்டோன்னு அவருக்கு தெரியல இல்லையா? ஸோ அப்போ அந்த நினைவுகளை அழிச்சிட்டார் இல்லையா? மறைஞ்சிட்டதுனால மறுபடியும் இதாயிட்டார். அதுக்கு அந்த ஒரு சமயத்தில் தான் வந்து மாமரமாக மாறிடுவார். அப்போது சக்தி என்ன பண்ணுவாங்க, பார்வதி தேவி என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட சக்தியான தன்னுடைய சக்தியை வந்து வேலாக மாற்றி முருகப்பெருமானுக்கு ஆசீர்வாதம் வழங்கி கொடுப்பாங்க. அதான் நம்ம வெற்றிவேல், சக்திவேல் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போது அந்த ஒரு வேல், அதுதான் அந்த கந்த சக்தி விரதம் அப்படிங்கிறது. அந்த ஒரு சக்திக்காக தான். அந்த ஒரு சக்தியை நம்மளும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அசுரத்தன்மை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள், கெட்ட எண்ணங்கள், எந்த எதுனும் தவறுகள் இருந்தால் அதை எல்லாமே அழிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது தான் அந்த சக்தி. ஸோ அந்த சக்தி வந்து வேலாக வந்து முருகன் வாங்கிடுறாரு. அந்த மாமரத்தை வந்து பிளந்துடுறாரு வேலால் விட்டு. அப்போது ரெண்டு பாகமாக உடையுது. அந்த ஒரு பாகத்தை வந்து மயிலாகவும் ஒரு பாகத்தை சேவலாகவும் தன் கூடையே வைத்துக் கொள்கிறாரு. அந்த சூரபத்ம என்ன கடலாக மாறிடுறாரு. ஸோ வேண்டிக்கிறாரு, இந்த மாதிரி வந்து என்னோட சுயநினைவை இழந்து இன்னும் நான் பெற்ற வரங்களால் தான் நான் ரொம்ப துன்பத்தை கொடுத்துட்டேன் எல்லாத்துக்குமே. ஸோ என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து ஆணவத்தோட தன் நிலையை மறந்து துன்புறுத்துகிறாங்களோ, யாராக இருந்தாலும் சரி, இந்த கடலில் வந்து குளிச்சுட்டு உன்னோட மந்திரத்தை சொல்லும் பொழுது, உன்னையே சரணாகதி அடையும் பொழுது அவங்களுக்கு நல்லது கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவரும் கடலாக மாறிடுறத நம்ம படிக்கிறோம். ஒரு பக்கம் மயிலாகவும் சேவலாகவும் மாறிடுறாருன்னு படிக்கிறோம். கரெக்டாக இதுதான் வந்து 6 நாட்கள் நடைபெறக்கூடிய அந்த ஒரு சம்பவம். கரெக்டாக? ஸோ முருகன்னா அழகு இல்லையா? ஸோ அழகு, 6 முகம். சுக்கிரன் வந்து அழகுக்கு உண்டானவர். ரைட்டா? ஸோ அவரும் அழகுக்கு உண்டானவர். அவருக்கு சம்மந்தப்பட்ட நம்பர் அப்படின்னு பார்த்தா 6 தான். ஸோ நம்ம முருகனுக்கும் 6 தான். ஸோ வசீகரத்தன்மை, குழந்தை பாக்கியம், வீரம் எல்லாம் சகலமும். இவர் வந்து ஒரு சித்தர். நம்ம இது வந்து நம்ம கதையில் படிக்கக்கூடிய கந்த சஷ்டி, கந்த சக்தி விரதத்துடைய ஒரு கதை, பின்புல வரலாறு. சரி, இப்போ நம்ம இந்த வருடத்திற்குண்டான ஒரு கந்த சக்தி விரதத்தை எப்படி வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து முதல்ல 48 நாள் இந்த விரதமானது இருக்குது. நம்ம எப்படி ஐயப்பனுக்கு 48 நாள் விரதம் இருக்குமோ அதே சம்மந்தப்பட்டது தான் இந்த கந்த சக்தி விரதமும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, இது எல்லாமே நம்மளுக்கு எழுப்பி விடுறது தான் இந்த விரதத்தோட தன்மை. ஐயப்பனுக்கும் விரதம் இருக்கிறதும் சேம் தான், இரண்டுமே ஒரே போல தான். கரெக்டாக? ஸோ இந்த 48 நாளும் என்ன நம்ம எப்படி நம்ம ஐயப்பனுக்கு விரதங்கள் நம்ம மேற்கொள்கிறோமோ அதே விரதங்கள் தான் இந்த நம்மளுடைய முருகனுக்கும் நம்ம இது போடுறோம். முதல் தத்துவமே என்னென்னா சரணாகதி. கரெக்டாக? எல்லாமே சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருக சரணம். சரணம்னா உன்னை தவிர எதுவும் கிடையாதுன்னு சொல்லி சரணம் அடைஞ்சிடுறது. இதுக்கு மேலே என்கிட்ட எதுவுமே கிடையாது. கரெக்டாக? என்னோடய உயிர், உடல், என்கிட்ட இருக்க எல்லாமே உன்னோட கருணையினால் அருளால் ஏற்பட்டதுதான் சொல்லி சரணாகதி அடைஞ்சிரு. என் துன்பமும் நீ தான், இன்பமும் நீ தான், சகலமும் நீ தான்னு அவர்கிட்ட போய் பாரத்தை போட்டுறது. எனக்கு எதுவும் தெரியாது, நீ தான் சாமி பார்த்துக்கணும்னு சொல்லி தான், அதுதான் சரணாகதி. அடுத்தது நமக்கு உண்டான ஒழுக்கத்தை நம்ம கற்றுக்கிறது, கட்டுப்பாடை கற்றுக்கிறது, இதெல்லாமே நம்மளுடைய கற்றுக்கிறோம். ஸோ இதில் ஐப்பசி மாதத்தில், அதை நம்ம பார்த்தோம் இல்லையா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த சமயம் வருது. ஸோ செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையிலேருந்தே இந்த விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்னா 48 நாள் நிறைவடையக்கூடியது வந்து அக்டோபர் 27ஆக இருக்கும். கரெக்டாக 48 நாள் விரதம் இருக்கீங்க. இப்போ ஆல்ரெடி அந்த விரதத்தில் இருப்பாங்க. செப்டம்பர் 10ஆம் தேதியே புதன்கிழமை அன்றைக்கி நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போது கந்த சஷ்டி விரதம் இப்போ எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லப்போனால், அதாவது அந்த சூரசம்ஹாரம் நடக்கிறதுக்கு உண்டான அந்த போர் சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த விழாக்கள்லாம் நடக்கக்கூடியது. அதாவது அந்த நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் அழிவதே விழா தான். கரெக்டாக? ஸோ அது வந்து அக்டோபர் 22ஆம் தேதி ஐப்பசி மாதம் 5ஆம் நாள், அதாவது அமாவாசை அடுத்த நாள் வந்து வருது. ஐப்பசி மாதம் 5ஆம் நாள் வந்து வருது. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி, அதாவது ஐப்பசி 10ஆம் தேதி, ரைட்டா? 5ஆம் தேதி தொடங்கி 10ஆம் நாள் வந்து ஆறாவது நாள் 22, 23, 24, 25, 26, 27, கரெக்டாக? இந்த 6 நாட்களும் தான் கந்த சக்தி விரதத்துக்கு உண்டான நாட்கள், மிகவும் முக்கியமான நாட்கள் நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி இருந்தும் கூட நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். 48 நாள், 24 நாள். ஸோ 48 நம்ம எப்படி நம்ம ஐயப்பன் சாமிலாம் முன்ன வந்து நம்ம 48 நாள் விரதம் இருந்து போவோம், ரைட்டா? அப்புறம் 7 நாள் விரதம் இருப்போம். அந்த மாதிரி நம்ம எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ உங்களோட எப்படியோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே பார்த்தோம்னா இந்த கந்த சக்தி விரதத்தில் இருக்கக்கூடிய 22லேருந்து 27ஆம் தேதி வரைக்குமாவது நம்ம என்ன பண்ணோம், சப்போஸ் விரதம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இல்லைனாலும் நீங்கள் இந்த நாட்களும் சேர்ந்து தான் வரும். இந்த 6 நாளும் சேர்ந்து தான் வரும். இதுக்கு முன்னாடி 6 நாள் வந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நாள்லேருந்து எத்தனை நாள் வருதோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி 27 நாள், 21 நாள், உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் நாட்கள் கணக்கு வைத்து அந்த நாள் அன்றைக்கி அந்த விரதத்தை முடிச்சுக்கிங்க. விரதம் என்னைக்கு இருக்கிறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி நாள் வீடெல்லாம் தூய்மைப்படுத்திடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கங்க. எந்த கெட்ட காரியத்துக்கும் துர்மரணங்களோ அல்லது ஏதோ நம்மளுக்கு தெரியும்ல, விரதம் இருக்கும் பொழுது வீடு தூய்மையாக இருக்கணும், மனசு தூய்மையாக இருக்கணும், இதெல்லாமே தான். அடுத்த நாள் முன்னாடி நாளே எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ அடுத்த நாள் தலைக்கு நேரமாக தலைக்கு குளிச்சுட்டு சூரியன் வணங்கிட்டு விளக்கு ஏற்றி முருகனுக்கு வணங்கி படையல் போட்டு சாமி கும்பிட்டு துளசி மாலையோ அல்லது உங்களுக்கு விருப்பப்பட்ட துளசி மாலை பெரும்பாலும் நம்ம அணிஞ்சிக்குவோம் இல்லையா? ஸோ நம்மளுக்கு குருவே வந்து முருகன் தான். நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை யாராக இருந்தாங்கன்னா அவங்க வந்து மாலை போட சொல்லி நம்ம அணிந்து கொள்ளலாம். இதில் மாலை போட்ட தினத்துலேருந்து மாலை கழட்டுற வரைக்குமே வந்து மன தூய்மையாக இருக்கணும், பக்தியாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், சரணாகதி தத்துவத்தோடு இருக்கணும். ஓம் சரவண பவ எல்லா மந்திரங்களும் நீங்கள் எவ்வளோ பெரிய மாந்திரிக வேலையாக இருந்தாலும் சரவண பவ அப்படிங்கிற மந்திரம் இல்லாமல் அந்த ஓம் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் அந்த அந்த மந்திர கட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த நட்சத்திர வடிவில் இருக்கக்கூடிய அந்த விஷயம் இல்லாமல் சமாச்சாரம் இல்லாமல் கண்டிப்பாக அது வந்து இருக்காது. கரெக்டாக எந்த மாந்திரிக தந்திரத்தை பார்த்தீங்கனாலும் நீங்கள் பார்த்துக்குங்க, ஓம் அந்த மந்திரங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓம் அப்புறம் சரவணபவ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். முருகனுக்கு உகந்த தினமும் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் முழு முதலான வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முடிந்த அளவுக்கு வந்து கந்த சஷ்டி நாள் அன்னைக்கு தொடங்குது அந்த நாளுக்கும், அதாவது விரதம் ஸ்டார்ட் பண்ணுற அந்த நாளும், விரதம் முடிவடையக்கூடிய 27ஆம் தேதி. பொதுவாக நம்ம எப்போ விரதம் ஸ்டார்ட் பண்ணால் 27ஆம் தேதி அந்த விரதத்தை முடிப்போம். ஸோ அந்த கடைசி நாள் வந்து உபவாசம் இருக்கிறது. உபவாசம்னா முழு நேர உணவு வந்து தியாகம் பண்ணுறது. இல்லைன்னா அதுக்கு தகுந்த, அதாவது ஏன்னா வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, இவ்வளோ தாங்க விஷயம். அன்றைக்கி பழங்கள் சாப்பிட்லாமா, பால் சாப்பிட்லாமா, நமக்கு அரை வயிற்றுக்கு என்ன தேவையோ எனர்ஜி சக்தி, அதாவது நம்ம தொழிலுக்கு தகுந்த மாதிரி உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி அந்த இது மாறும் இல்லையா? எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவின் அளவு, சக்திகள் எல்லாமே மாறும். ஸோ அதே போல் தான் வந்து இப்போ நம்ம ஒருத்தர் உட்காந்துட்டே இருக்காருன்னு வச்சுக்கிடுங்களேன், உட்காந்தே வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு போனால் பாருங்கள், ஜீரணம் பண்ணுறது கஷ்டம். ஒரு கடினமான உழைப்பாளி, அங்கேயும் இங்கேயும் ஏறாரு, படியெல்லாம் ஏறணும், அந்த மாதிரி இருக்கப்போ இவர் சாப்பிட்ற சாப்பாடு அவருக்கு செட் ஆகாது. கரெக்டாக இவருக்கு உடனே பசி எடுத்துரும். ஏன்னா உடல் உழைப்பு அந்த மாதிரி, மூளைக்குண்டான உழைப்பும் அதே போல தான் இருந்தாலும் உடலில் இருக்கக்கூடிய பாகங்கள் ஜீரணம் பண்ணுறதோட தன்மை வேறுபடுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அரை வயிற்று சாப்பாடுங்கிறது ஞாபகம் வச்சுக்கிங்க. முடிந்தளவு பால் பழம் ஓய்வான ஒரு அந்த ஒரு நாளைக்கு மட்டும் ஓய்வு எடுக்க முயற்சி பண்ணுங்கள். அந்த ஒரு நாள் வந்து முருகனை தியானம் பண்ணுறதுக்கான முருகனுடைய துதி, முருகனுடைய பாடல்கள் கேட்க வேண்டாம், பாடுங்கள், அதுதான் முக்கியம். கரெக்டாக முருகனுக்கு பிடித்த ஒரு மாலையை வாங்கி போடணும். என்ன மாலை தெரியுங்களா? பக்தி மாலை தான். முருகன்கிட்ட பக்தியாக இருக்கணும், அவ்வளோதான். வேண்டிக்கணும். வெக்கப்படாமல் முருகா சரணம் அந்த மாதிரி 108 சரணங்கள் சொல்லி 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 நம்ம தான் சொல்லணும். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம் அப்படின்னு சொல்கிறது. வாய் விட்டு முருகனை அழைச்சா என்னது அழகாக வந்து இருக்கும். அதனால் மந்திரங்கள் ஒலிக்க விட்டு நம்ம காதால் கேட்டுக்கொண்டிருந்தால் போதும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முருகனோட திருப்புகழோ அல்லது உங்களுக்கு என்ன எளிமையான கடவுள், கரெக்டாக குழந்தையான கடவுள். ஸோ அதனால் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டார். அன்பாக தூய மனதோட முருகா அப்படின்னு சொன்னாவே அது போதும். ரைட்டா? அவர் வந்து எல்லாத்துக்குமான தெய்வம். குழந்தையிலிருந்து நம்ம ரொம்ப வயோதிகராக இருக்கிற வரைக்குமான தெய்வம் யாருன்னா முருக கடவுள் தான். இதில் யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வராது. தமிழுக்கான தெய்வமும் நமக்கான தெய்வம், பொதுவான தெய்வம்னு சொன்னால் முருகன் தான். கரெக்டாக அத்தனை பேர்த்துக்கு உண்டான தெய்வமும் முருகன் தான். பிறந்த குழந்தைக்கும் முருகன் தான், நடுத்தர வயதுக்கும் முருகன் தான், அதுக்கு மேலே கூடிய வயதானவர்களுக்கும் முருகன் தான். ஸோ முருகன் வந்து அப்பேற்பட்ட ஒரு கடவுள். ரைட்டா? நம்ம எப்படி கூப்பிட்டாலும் நம்ம குழந்தையா நினச்சி கொஞ்சலாம். ரைட்டா? வீரனாக நினச்சி நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லலாம், தீர்த்து வைப்பார்.
ஒரு வழிகாட்டியாக நினச்சி அவர்கிட்ட வேண்டிட்டு வழியை கேட்டோம்னா அதுக்கான வழியை காமிப்பார். கிரகங்கள் தோஷங்கள் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் முருகன்கிட்ட வழிபட்டாலும் அதையும் தீர்த்து வைப்பார், இன்பத்தையும் தருவார். கரெக்டாக எல்லா செல்வமும் அவர்கிட்ட இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதனால் நீங்கள் வாய் விட்டு முருகா சரணம் அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் அப்படி அந்த ஒரு நாள் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா எழுதுங்க, முருகா சரணம், ஓம் முருகா சரணம் அப்படிங்கிற மாதிரி எழுதுங்க. கரெக்டாக நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஓம் முருகா சரணம் அப்படின்ற மாதிரி எழுதுங்க. போற்றிங்கிறதுக்கும் சரணம்ங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரணம் அப்படின்னா நான் சரணாக உன்னை வந்து நான் உன் தன்மைக்குள்ளே நான் ஐக்கியமாயிடுறேன், சேர்ந்துடுறேங்கிறது. போற்றினா நீ வாழ்க அப்படிங்கிறது. கரெக்டாக? ஸோ அதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த விரதம் இருக்கும் பொழுது அந்த 22லேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கலாம். 27ஆம் தேதி இரவு வந்து சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்கிறோம். சூரவதம் அதுதான் உண்மை. அந்த சூரம் அப்படிங்கிறது, அந்த சூரபத்மன் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தன்மை நமக்கு அழியுது. அந்த முருகன் வந்து சூரபத்மனை அழிக்கிறார். அங்கே நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து ஏதோ ஒரு எண்ணங்கள் நமக்குள்ளே வந்திருக்கும். கரெக்டாக கெட்ட எண்ணங்கள் வந்திருக்கும். நமக்கே அறியாமல் பொறாமப்பட்டிருப்போம், நமக்கே அறியாமல் தவறுகள் செஞ்சுருப்போம், நம்மளையே அறியாமல் யாருக்காவது கெடுதல் நினச்சிருப்போம், நம்மளே அறியாமல் ஏதோ ஒரு தவறுகள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஏதோ ஒரு தவறுகள் நம்மளை மீறி நடந்திருக்கும். நம்ம நடக்கும் பொழுது எத்தனையோ உயிர்கள் நசுக்கப்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ எவ்வளவோ துன்பங்கள் நமக்கு மீறி, அதான் நம்ம யாருக்குமே துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிருப்போம், இருந்தாலும் நம்ம துன்பப்படுத்தியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம், நாலு பேர் கூட திட்டுவாங்க, இவெல்லாம் ஒரு இப்படியா அப்படியான்ட்டு. அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரிதான், எந்த நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணவம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம், பேராசை எல்லாமே அதோடு அழிஞ்சிடும். நம்ம முருகன் வந்து நமக்குள்ளே வந்து எல்லாத்தையும் அழிச்சிருவார். நம்ம எப்படி சிஸ்டத்தை ஃபார்மேட் பண்ணுறோம் அந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி நம்மளை கொடுத்துருவார். கரெக்டாக நீங்கள் அடுத்த நாள் பாருங்கள், செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி நமக்கே ஒரு மனமாற்றம் இருக்கும், ஏதோ ஒன்று விட்டு போன மாதிரி இருக்கும். நீங்கள் கடுமையான ஒரு 10 நாள் 12 நாள் அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி விரதம் இருக்க முடியுமோ நீங்கள் இருந்துட்டு 27ஆம் தேதி மாலை வந்து முருகனுக்கு நெய்வேத்தியமெல்லாம் படைச்சி, கரெக்டாக, அதாவது முருகனுக்கு வந்து விளக்கு பற்ற வச்சு முருகனுக்கு மாலை, புது மாலை ஏதோ ஒன்று போட்டு முருகனுக்கு தேவையான படையல் போட்டு அன்றைக்கி அந்த விரதத்தை முடிச்சுட்டு அன்றைக்கி இரவு வந்து முருகனுக்கு ஒரு நல்ல ஒரு பாடல்கள் அந்த மாதிரி பாடி முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு தூங்கி அடுத்த நாள் எழுந்திரிச்சு பாருங்கள். தானாகவே நம்மளுக்கு 6 மணிக்கு எழுந்திரிச்சிருப்போம், தானாகவே குளிச்சிருவோம். ஏன்னா ஒரு ரொம்ப நாளாக பழகிட்டோம் இல்லையா, ஒரு வாரமோ 12 நாளோ 20 நாளோ ஏதோ ஒன்று விட்டுட்டு போன மாதிரி இருக்கும், நம்மளே நம்மளே லீவ் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் தானாகவே முருகனை கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க.
கரெக்டாக? ஸோ இதுதான் உண்மை. ஸோ இது எதுக்காக இந்த முன்னோர்கள் இந்த மாதிரி ஒரு வழிபாடு இப்போ வந்த வழிபாடெல்லாம் கிடையாதுங்க. 2000 3000 வேத காலத்துலேயே நம்மளுக்கு வந்து அதுக்கும் முன்னாடி சங்க காலத்துக்கும் முன்னாடியிலேருந்தே நம்மளோட குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, ரைட்டா? ஸோ குறிஞ்சி முருகன், மலை முருகன் அப்படி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இருந்து நம்ம அவருடைய முருகனோட வழிபாடு இருக்குது. ஸோ இதனால் நம்மளுக்கு என்ன முக்கியமாக நம்மளுக்கு இருக்குன்னா மன அமைதி கிடைக்குங்க. மனம் சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கப்போ இந்த விரதம் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மன அமைதிக்குள்ளே போகும். அதே மாதிரி திடமான ஒரு பயமாக இருக்குது, எனக்கு வந்து குழப்பமான ஒரு மனநிலை இருக்குன்னா அதுக்கு திடமான மனம் நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ இதை பண்ணலாமா வேண்டாமா, வாழ்க்கை ரொம்ப கவலையாக இருக்குது, இது எல்லாத்துக்கும் உண்டான தெளிவு கிடைக்கும். நமக்குள்ளேயே அடிப்படையான ஒரு சாந்தம் அமைதி கிடைக்கும். நமக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் எதை எதையோ பார்த்து எதை எதையோ கேட்டு சம்மந்தமே இல்லாமல் எதை எதையோ மனப்பாடம் பண்ணி அந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் மைண்டில் போட்டு வச்சுருப்போம். எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டுருவார் முருகன், க்ளீன் பண்ணி கொடுத்துருவார். சுத்தமாக நம்மளை வந்து ஃபார்வர்ட் பண்ணி புதுசாக அந்த இடத்த எப்படி ஆயுத பூஜைக்கு சுத்தம் பண்ணி விட்ருவோம் அந்த மாதிரி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நம்மக்கிட்ட கொடுத்துருவார். சாந்தம் கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு உணர்வு கிடைக்கும். ஏன்னா சரணாகதி நம்ம முருகனே முருக வேண்டிகிட்டு இருக்கும் பொழுது நமக்கே ஒரு பாதுகாப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு நிம்மதி கிடைக்கும். என்ன செஞ்சாலும் எனக்கு நிம்மதி இல்லையே, என்ன செஞ்சாலும் எனக்கு வந்து நல்லதே இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் நிம்மதியை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஞானம் கிடைக்கும். நம்ம வேலை உண்டு, முருகனை கும்பிட்றோம், நம்ம வேலை நம்ம முருகன், நம்ம வேலை நம்ம முருகன், அவ்வளோதான், அவ்வளோதான். ஸோ என்ன சொல்கிறது, படிக்கிறோம் அப்படின்னா முருகனை கும்பிட்றோம், திரும்ப படிக்கிறோம், அவ்வளோதான். ரெண்டு கண் மாதிரி ஒரு பார்வை இல்லையா? அந்த மாதிரி வீரம் நம்மளுக்கு கிடைக்கும், வெற்றி நல்லபடியாக எல்லாமே நடக்கும், எந்த காரியத்தடையும் நீங்கிரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீந்துடும். ஸோ முருகனே நம்ம வீட்டுக்கு வராருன்னா அதுக்கு மீறி என்ன பில்லி சூனியம் என்ன பண்ண முடியும், எல்லாம் ஓட்டம் பிடிச்சிரும். ஸோ அதில் பொறுத்தெல்லாம் பயப்படாதீங்க, கரெக்டாக? ஸோ இது ஒரு நல்ல தெளிவான மனநிலையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் இந்த ஒரு தகவல் வந்து நல்லபடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம அவருடைய அரோகராவுக்கு தனியாக அந்த இது நம்ம போடலாம். 108 போற்றிகள் இருக்குது, நம்ம அதையும் நம்ம பேசி நான் போடலாம், ஓகேங்களா? ஸோ மிக்க நன்றி. எல்லாமே முருகனுடைய அருளால் இன்றைக்கி நான் இதை சொல்லியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். எல்லாமே நல்லபடியே நல்லதே நடக்கும்.